அம்மா, இனிமே ஸ்கூலுக்கு ஆட்டோல போலம்மா.
ஏன்
ஆட்டோக்காரர் நிமிஷம் தாங்க முடியலம்மா. சும்மா அங்க உட்காரு இங்க உட்காரு, முன்னாடி தள்ளி உட்காரு பின்னாடி தள்ளி உட்காருன்னு அடிமை மாதிரி நடத்துறாரு.
வேற எப்படி போக போற?
சைக்கிள்ல.
நம்ம தேசம் சுதந்திரம் அடைஞ்சிட்டு நம்ம தேசத்தில் உள்ள ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்காங்க. நீங்க கூட சில அடிமைத்தனத்தில் இருக்கலாம். ஒரு பாவம், ஒரு பாவ பழக்கம், ஒரு பொய் சொல்ற காரியம், ஏதாவது ஒரு காரியத்தில் அடிமைப்பட்டு போயிருப்பீங்க. இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குகிற ஒரே ஒருத்தர் யார் அப்படின்னா இயேசு.
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு, கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. Jolly time, jolly time வந்தாச்சு.
Hello friends, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காட்ஸ் கிரேஸ் எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படி தானே? இந்த ஸ்பெஷலான ப்ரோக்ராமில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே வருதுல்ல, அதோடைய ஸ்பெஷல் ப்ரோக்ராம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், சுதந்திரம்னா என்ன? நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கரெக்டான ஆன்சர்ஸ் சொல்கிறீங்க. சுதந்திரம்னா நம்ம ஒரு அடிமைத்தனத்துலேருந்து விடுதலையாகி மகிழ்ச்சியான வாழ்க்கை வர்றது தான் சுதந்திரம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கண்ட்ரி 200 வருஷத்துக்கு மேலே ஆங்கிலேயருடைய கையில் அடிமைத்தனத்தில் இருந்துச்சு. அதுக்கு நிறைய பேர் அவங்க உயிரையே தியாகம் பண்ணி போராடி நம்மளுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாங்க. அதை தான் நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேயாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ அதுக்காக நம்ம ஏசப்பாவை thank பண்ணணும். Thank you Jesus. Friends, நம்ம கண்ட்ரியை பலர் போராடி நம்மளுக்கு விடுதலை கொடுத்தாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் உள்ள அடிமைத்தனத்துக்கு யார் விடுதலை தருவா? குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் அப்படின்றதுபடி ஏசப்பாவால் மட்டும்தான் நம்மளுக்கு விடுதலையை கொடுத்து ரட்சிப்பு என்னும் சந்தோஷத்தை தர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ நம்ம ப்ரோக்ராம்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் பார்க்க போகிறோம். எஸ், இப்போ நம்ம ஷார்ட் ஃபிலிம் பார்க்க போகிறோம். எல்லாரும் கவனமாக பாருங்கள். ஷார்ட் ஃபிலிம் மூலமாக ஏசப்பா உங்கள்கிட்ட பேசுவாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ரெடியாக இருக்கீங்களா friends? Over to short film.
Princy, இந்த மாசம் அப்பாவால வர முடியாதான்.
ஆ,
வர வெள்ளிக்கிழமை நம்ம அப்பாவை பார்க்க போறோம். ஒரு நாள் லீவ் எடுக்கிற மாதிரி இருக்கும். மறக்காம லீவ் லெட்டர் எழுதி சைன் வாங்கி வச்சுக்கோ.
பஸ்லயா ட்ரெயின்லையா?
ட்ரெயின்ல சீட் இல்ல, பஸ்ல தான் போறோம்.
டிக்கெட் புக் பண்ணியாச்சா?
இல்ல, டிக்கெட் ஃபேர் அதிகமா இருக்கு, நார்மல் பஸ்ல தான் போறோம்.
அப்ப நான் வரல.
எல்லா நேரமும் டிக்கெட் புக் பண்ணி போக முடியுமா?
என்ன அல்ல கூட்டத்துல இடிபட முடியாது. நமக்குன்னு ஒரு இடம் இருந்தாதான் ஃப்ரீடமா போலாம்.
அப்ப சொந்தமா கார் வாங்கி தான் போகணும்.
வாங்குங்க, யார் வேணான்னு சொன்னா?
வேலைக்காக தூரத்துல கடந்து மாசத்துக்கு ஒரு டைம் கூட வீட்டுக்கு வர முடியாம அப்பா கடந்து கஷ்டப்படுறாங்க. உனக்கு பரியாசமா இருக்குல்ல?
தக்கல்ல புக் பண்ணுங்கம்மா, ப்ளீஸ்மா.
அம்மா, இனிமே ஸ்கூலுக்கு ஆட்டோல போலம்மா.
ஏன்?
ஆட்டோக்காரர் இம்சை தாங்க முடியலம்மா. சும்மா அங்க உட்காரு இங்க உட்காரு, முன்னாடி தள்ளி உட்காரு பின்னாடி தள்ளி உட்காருன்னு அடிமை மாதிரி நடத்துறாரு.
வேற எப்படி போக போற?
சைக்கிள்ல.
சைக்கிள் எங்க இருக்கு இப்போ?
வாங்கித்தாங்க. ஆட்டோக்கு கொடுக்குற காசுல சைக்கிளே வாங்கிடலாம்.
இப்போ உடனே சைக்கிள் வேணும்னா எப்படி?
எனக்கு சுதந்திரமா போகணும், அவ்வளோதான்.
பிரின்சி, வசந்தன சைக்கிள் சும்மா தான் இருக்குமா, வேணும்னா எடுத்துக்கோ.
இல்லை வேண்டாம் ஆண்டி.
இப்போதைக்கு அவனுக்கு தேவைப்படாதுமா, வேணா எடுத்துக்கோ.
ம்,
அவங்க தான் குடுக்கறேன்னு சொல்றாங்களே, வாங்கிக்க வேண்டியது தானே?
கொடுக்குறேன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் அப்புறம் தரேன் இப்போ தரேன்னு சாவடிப்பாங்க. எனக்கு இண்டிபெண்ட்டாக இருக்கணும், அதனால புதுசாக வாங்கித்தாங்க.
பிரின்சி, வீட்டுக்குள்ள விளையாடி இப்படி வீட்டெல்லாம் அழுக்காக்காத. பூத்தொட்டிலாம் இருக்கு, உடைஞ்சிரும்.
சுதந்திரமா விளையாட பக்கத்துல கிரவுண்ட் இல்லைல்ல.
இது வாடகை வீடு. வீடை காலி பண்ணும்போது 1க்கு 2 செலவழிச்சு வீட்டை காலி பண்ணி கொடுக்கணும்.
இதுக்கு தான் சொந்தமா வீடு இருக்கணும்ன்றது.
நாளைக்கே வாங்கிடலாம். கொஞ்ச நேரத்துல ஹவுஸ் ஓனர் வந்துருவாரு. அவர் வர நேரத்துல இப்படி விளையாடிட்டு இருக்காத.
வாங்க அங்கிள், வாடகை வாங்க வந்தீங்களா?
ஆமாம்மா.
அம்மா, ஹவுஸ் ஓனர் அங்கிள் வந்திருக்காங்க.
வாங்க சார். ம்
சரிம்மா. அப்புறம் பையனுக்கு கல்யாணம், அதனால வீடு அவனுக்கு தேவைப்படுது. 2 மாசத்துல வீடை காலி பண்ணிடுங்க.
ம்
வரேம்மா.
வாடகை வீடுனா வருஷத்துக்கு ஒரு வீடு மாற வேண்டியது இருக்கும். சுதந்திரமா இருக்கணும்னா சொந்த வீட்டில் இருக்கணும். சீக்கிரத்துல அப்பா ஒரு வீடு வாங்க சொல்லுங்கம்மா.
வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. எனக்கு வேண்டியவர் தான், விலைய பேசிக்கலாம்.
அங்கிள், அந்த போட்டோல இருக்கிறது யாரு?
தியாகி சுந்தரம், வீட்டுக்காரரோட தாத்தா, நம்ம நாட்டோட சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர். இவரு பேரை தான் இந்த தெருவுக்கே வச்சிருக்காங்க.
சுதந்திரத்துக்காக பாடுபட்டவரா?
ஆமா, பல நாள் பட்டினி போராட்டம் நடத்தினவர்.
பட்னி போராட்டம் நடத்தினாரா? பார்க்க நல்லா பட்டர் பன் சாப்பிட்டு படுத்து தூங்கினவர் மாதிரில இருக்காரு. சும்மா ஜோக்குக்கு.
இதெல்லாம் உனக்கு ஜோக்கா? தியாகிகளை மதிக்க கத்துக்கோ.
Okay okay.
வீடு பிடிச்சிருக்காமா?
வீடு எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன விலை சொல்றாங்க?
என்ன விலைனாலும் கொடுத்து தானே ஆகணும். அப்பதானே சுதந்திரமா வாழ முடியும்.
நியாயமான குடும்பம், நியாயமான விலையை தான் சொல்லுவாங்க. நானும் கமிஷனுக்காக வரல.
என் வீட்டுக்காரர் அடுத்த வாரம் ஊர்ல இருந்து வராங்க. அவங்க பார்த்து முடிவு பண்ணட்டும்.
சந்தோஷம்.
பிரின்சி, சொந்த வீட்டுக்கு வந்தாச்சு. இப்ப சந்தோஷம் தானே?
ஆமா, இப்பதான் ஃப்ரீடம் கிடைச்ச ஃபீலே கிடைச்சிருக்கு.
நீ ஃப்ரீடமா இருக்கிறதுக்கு கொடுத்த விலை என்னன்னு தெரியுமா?
ஒரு 10 லட்சம் இருக்குமா?
அதுக்கும் மேல.
ஒரு 20 லட்சம்?
அதுக்கும் மேல.
அதிகம் போனா 50 லட்சம் இருக்குமா?
நீ வீட்டுக்கு விலை போடுற, நான் விலை மதிப்பிட முடியாத அப்பாவோட தியாகத்தை சொல்றேன்.
இதுல என்னமா தியாகம் இருக்கு? ஒரு பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை தானே அப்பா செஞ்சிருக்காங்க. என்னப்பா?
உன்னை வளர்த்து ஆளாக்கிறதுக்கு படுற பாடு கடமை. ஆனா உன்னை வசதியா வாழ வைக்கிறதுக்காக தூக்கத்தை பார்க்காம பசிய மறந்து பல மணி நேரம் ஓவர் டைம் பார்த்து இப்படி தன்னை வருத்தி அப்பா ஒரு விலை கொடுத்திருக்காங்க. அந்த விலைக்கு பேரு தான் தியாகம். தியாகம்னா என்னன்னு உன்ன மாதிரி பிள்ளைகளுக்கு தெரியறதில்ல. அடுத்தவங்க கொடுத்த விலையில சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு ஆனா அதோட மதிப்பு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
முதல்ல நம்ம நாட்டுல வாழ்றதுக்கே ஃப்ரீடம் வேணும். நீ இப்ப ஃப்ரீடமா வாழ்றதுக்கு கொடுத்த விலை என்னன்னு தெரியுமா? விலை மதிப்பில்லாதது. ஏன்னா அந்த போட்டோல பார்த்த தாத்தாவை போல பட்னி கிடந்து, அடிபட்டு, மிதிப்பட்டு, ஜெயில் தண்டனை அனுபவிச்சு உயிரை கொடுத்து, இப்படி பலரோட தியாகம். இதை விட மேலான சுதந்திரம் இருக்கு தெரியுமா? ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்ட தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு பைபிள் சொல்லுதுல்ல? உனக்கான அந்த பரலோக சுதந்திரத்துக்கு நீ என்ன விலை கொடுத்திருக்க? நீ விலை எதுவும் கொடுக்கல, கொடுக்கவும் முடியாது. ஏன்னா அதுக்கு ஏசப்பா சிலுவையில ரத்தம் சிந்தி ஏற்கனவே விலை கொடுத்துட்டாங்க. விலை மதிப்பில்லாத அந்த தியாகத்தால தான் பாவங்கிற அடிமைத்தனத்துல இருந்து நம்மள விடுவிச்சு அவரோட பிள்ளைங்கன்னு சொல்லிக்கிற சுதந்திரத்தை கொடுத்திருக்காங்க. அந்த தியாகத்தை உணர்ந்து வாழலன்னா கிடைச்ச சுதந்திரத்தை எப்படி காத்துக்க முடியும்? அப்பா உனக்கு கொடுத்த சுதந்திரத்தின் மதிப்பு தெரியாம, நாட்டோட சுதந்திரத்தின் மதிப்பும் தெரியாம, ஆத்தும சுதந்திரத்தின் மதிப்பும் தெரியாம வாழ்ந்தா மறுபடியும் அடிமையாதான் வாழணும்.
உனக்கு கிடைச்சிருக்கிற விலை மதிப்பில்லாத அந்த சுதந்திரத்தை அசட்டை பண்ணாம வாழ்ந்தா ஆசீர்வாதமா இருக்கலாம்.
சாரிப்பா, இப்போ எனக்கு கிடைச்சிருக்க சுதந்திரம் எவ்வளோ விலை மதிப்பில்லாததுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? ஷார்ட் ஃபிலிம் மூலமாக ஏசப்பா உங்ககிட்ட பேசியிருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஷார்ட் ஃபிலிமில் பார்த்த மாதிரியே அந்த அக்கா அவங்க இண்டிபெண்ட்டாக இருக்கிறது தான் ஃப்ரீடம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க அப்பாவோட தியாகத்தை மறந்தே போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் நம்மளும் நம்ம இஷ்டத்துக்கு இருக்கிறது தான் ஃப்ரீடம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பாவோட சித்தத்தின்படி வாழ்கிறது தான் உண்மையான ஃப்ரீடம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரையும் ஏசப்பா அடிமைத்தனத்துலேருந்து மீட்டு நம்மளுக்கு விடுதலை கொடுத்து ரட்சிப்பு எனும் சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இந்திய தேசத்தில் எல்லாருக்குமே ரட்சிப்பு இன்னும் கிடைக்கல. ஸோ அதுக்காக தான் நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துட்டு வரலாமா? Over to நான் ப்ரே.
இந்தியாவில் 140 கோடி மக்கள் வாழ்கிறார்கள். 2% பேர் மட்டும் இயேசுவை நம்புகிறார்கள். 98% பேர் இயேசுவை நம்பவில்லை. இந்தியாவில் 2025 மிஷன் ஆர்கனைசேஷன் கணக்கெடுப்பில் 1.5 லட்சம் கிராமங்களில் வேதாகமம் என்றால் என்ன என்றே தெரியாமல் ஜனங்கள் வாழ்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட வேண்டும். சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களில் சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட வேண்டும். எங்கள் இந்திய தேச ஜனங்களை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத சத்துருவின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும். எங்கள் இந்திய தேச ஜனங்கள் இயேசுவுக்கு சொந்தமானவர்களாக மாற வேண்டும். அதற்காக ஜெபிப்போமா குட்டீஸ்?
ஹலோ குட்டீஸ், பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த நோ அண்ட் ப்ரேஸ் செக்மெண்ட் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு காரியத்தை பற்றி அறிஞ்சு அதுக்காக ஜெபிச்சுட்டு வரோம். ஏசப்பாவும் நம்முடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டே இருந்து அதுக்காக பதிலையும் கொடுத்துட்ருக்காங்க. ஓகே குட்டீஸ், இன்னைக்கு கூட நம்ம எந்த காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அப்படி தானே? நம்ம இந்திய தேசத்தின் மக்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்க போகிறோம். நம்மளை ஏசப்பா ரட்சித்திருக்காங்க, சந்திச்சிருக்காங்க, நம்மளை வழி நடத்துகிறாங்க. ஆனால் நம்மளை போல இருக்கிற எத்தனையோ ஜனங்களை இன்னும் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. இந்த நிலமெல்லாம் மாறணும், ஏசப்பா அவங்கள ரட்சிக்கணும், ஏசப்பா தான் மெய்யான தேவன்னு அவங்க எல்லாரும் அறிந்து கொள்ளணும்னு சொல்லி இந்த காரியத்துக்காக பாரத்தோடு ஏசப்பாவை பார்த்து ஜெபிப்போமா? அப்படியே கண்களை மூடி ஏசப்பாவை பார்த்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வேலையில கூட எங்கள் இந்திய தேசத்திற்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்ப்பா. எங்கள் இந்திய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்ப்பா. எங்களை நீங்கள் ரட்சித்தீங்க, எங்களை உம்முடைய பிள்ளைகளாக மாற்றினீங்க, எங்களை வழிநடத்தி வருகிறீங்கப்பா. ஆனால் எங்களை போல இருக்கிற எத்தனையோ ஜனங்கள் இன்னும் ரட்சிக்கப்படாமல், தொடப்படாமல், சந்திக்கப்படாமல் இருக்கிறாங்கப்பா. அவர்கள் மீதெல்லாம் கர்த்தருடைய ஆளுகை கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த வேலையில நாங்கள் சேர்ந்து ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவர் மீதும் கர்த்தர் நீங்கள் ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா பாவத்தின் அடிமைத்தனங்கள், எல்லா பிசாசின் போராட்டங்கள், அவர்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. உடைய ரத்தத்தின் வல்லமை ஒவ்வொரு ஜனங்கள் மீதும் கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. அவங்க அறியாமையின் இருள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விலகும்படியாக ஜெபிக்கிறோம். அவங்க மனக்கண்களை குருட்டாக்கி வைத்திருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு மாநிலங்கள் மீதும் உடைய ரத்தத்தின் வல்லமை கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஜனங்கள் மீதும் உடைய வல்லமை கடந்து வரட்டும்ப்பா. எல்லா ஜனங்களும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு கர்த்தரே தெய்வம் என்பதை அறிந்து கொள்ளணும்ப்பா.
எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் தேவனை சித்தமுள்ளவராக இருக்கிறேன்னு சொல்லி வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோமே அப்பா. ஒவ்வொருவர் மீதும் கர்த்தருடைய ஆளுகை கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்டு கர்த்தரே தெய்வம் என்பதை அறிந்து கொள்ள கர்த்தர் நீங்கள் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. இப்போ கூட இந்த காரியத்துக்காக நம்ம மத்தியில் இருக்க ஷெலியா ஜெபிப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து நம்ம எல்லாரும் பாரத்தோடு ஜெபிப்போமா?
ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. அந்த நாளே கூட இந்திய ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
இந்தியாவில் இருக்கிறதான 140 கோடி ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, அதில் 2% மக்கள் தான் ஏசப்பா ரட்சிக்கப்பட்டிருக்காங்க ஏசப்பா.
ஆமென்.
நீங்கள் ரட்சிங்க ஏசப்பா.
ஆமென்.
எல்லாத்தையும் உம்மோட மந்தைக்குள்ளாக சேர்த்து கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, எல்லாத்தையும் பாதுகாத்துக்கோங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, எல்லாரும் நீங்கள் தான் மெய்யான தெய்வன்றதை அறிந்து கொள்ளணும் ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, நீங்கள் ஏசப்பா பாதுகாத்துக்கோங்க ஏசப்பா. அவங்க மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறதான எல்லா பிசாசின் கிரியைகளும் அழிக்கப்பட்டு போகட்டும் ஏசப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
நீங்கள் அந்த ஜனங்களெல்லாம் பாதுகாத்துக்கோங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, அவங்கள ரட்சிக்க கூடாதபடிக்கு உங்களோட கரம் குறுகி போகவில்லை ஏசப்பா.
ஆமென்.
நீங்கள் அந்த ஜனங்களை ரட்சிங்க ஏசப்பா. உம்முடைய மந்தைக்குள்ளாக சேர்த்து கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
எந்த ஜனங்களும் கைவிடப்படக்கூடாது ஏசப்பா.
ஆமென்.
எல்லாரும் உம்முடைய மந்தைக்குள்ளாக சேர்க்கப்படணும் ஏசப்பா.
ஆமென்.
எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும் ஏசப்பா.
ஆமென்.
நீங்கள் பாதுகாத்துக்கோங்க, ஆசீர்வதிங்க. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென்.
நாங்கள் ஜெபிச்ச ஜெபத்தெல்லாம் கேட்டு நீங்கள் அப்படியாய் செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென்.
நீங்கள் பாதுகாத்துக்கோங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஓகே குட்டீஸ், ஏசப்பா நம்முடைய ஜெபத்தை கேட்டாங்க. ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம். மோகன் அங்கிளுக்கு ஏசப்பா கொடுத்த தரிசனத்துக்காக ஜெபிக்க போகிறோம். 50 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதில் 5 கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். அதுலேயும் விசேஷமாக சிறுவர் ஊழியத்திற்காக ஏசப்பா ஒரு தரிசன திட்டத்தை கொடுத்துருக்காங்க. 10 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதில் 1 கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளணும். இந்த தரிசன திட்டத்தை நிறைவேற்ற கிருபையும் பலத்தையும் ஞானத்தையும் ஏசப்பா கொடுக்கணும்னு சொல்லி இந்த காரியத்துக்காக ஜெபிப்போமா? அப்படியே கண்களை மூடி ஏசப்பாவை பார்த்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வேலையில கூட மோகன் அங்கிளுக்கு நீங்கள் கொடுத்த தரிசன திட்டத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. விசேஷமாக சிறுவர் ஊழியத்திற்காக நீங்கள் கொடுத்த தரிசன திட்டத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. 10 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும் 1 கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்ளவும் கர்த்தர் கிருபையும் பலத்தையும் ஞானத்தையும் தரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. விசேஷமாக ஆஷ்லி அக்காவையும் உங்கள் டீம் மெம்பர்ஸையும் உடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. அவர்கள் மீது கர்த்தருடைய ஆளுகை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. ஆவியானவருடைய ஆளுகை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. எப்படியெல்லாம் சின்ன பிள்ளைகளை சந்திக்கணும், எப்படியெல்லாம் அவங்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தணுன்றத ஞானத்தை, அந்த பலத்தை, கிருபையை கர்த்தர் தான் நீங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா.
இதன் மூலமாக அநேக சின்ன பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டு கர்த்தரே மெய்யான தெய்வம் என்பதை அறிந்து கொள்ளணும்ப்பா. இந்த கடைசி காலத்தில் உமக்காக வைராக்கியமாக எழும்பி பிரகாசிக்கிறவர்களா ஒவ்வொரு சின்ன பிள்ளைங்களும் மாறணும் ஆண்டவரே. ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய எழுப்புதல் அக்கினி கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் கொடுத்த தரிசன திட்டம் நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் ஜெபத்தை கேட்டு அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஓகே குட்டீஸ், நம்ம ரெண்டு காரியத்துக்காக ஜெபிச்சிருக்கோம். ஏசப்பாவும் நம்முடைய ஜெபத்தை கேட்டு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. நீங்களும் தொடர்ந்து இந்த காரியத்தை நோட் பண்ணி உங்கள் பர்சனல் ப்ரேயரில், உங்கள் குரூப் ப்ரேயரில் இதுக்காக தொடர்ந்து ஜெபிங்க. அப்போ இன்னும் அதிகமான மாற்றங்களை ஏசப்பா நம்முடைய தேசத்தில் செய்வாங்க. ஓகே குட்டீஸ், அடுத்த நோ அண்ட் ப்ரே செக்மெண்ட்டில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். God bless you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணீங்களா? நம்ம எல்லாரும் ஜெபிச்ச ஜெபத்தை ஏசப்பா கேட்டு கண்டிப்பாக இந்திய தேசத்தில் உள்ள எல்லாரையும் ரட்சிப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? சூப்பர். இந்த ப்ரேயர் பாயிண்ட்டை நோட் பண்ணி டெய்லி இதுக்காக ப்ரேயர் பண்ண மறக்காதீங்க. இப்போ என்ன செக்மெண்ட் பார்க்க போகிறோம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? மத்தேயு 4:4 மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் அப்படின்னு வசனம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வல்லமையான வார்த்தையை தான் நம்ம கேட்க போகிறோம். எல்லாரும் உங்கள் பைபிள், நோட், பென்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக இருங்க. மெசேஜ் கேட்கலாமா? Over to message time.
Praise the Lord குட்டீஸ். இயேசுவின் நாமத்தினால உங்கள் எல்லாத்துக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் ஏசப்பாவோட பிள்ளைங்க, ஆசீர்வாதமாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் ஏசப்பாவுக்குள்ள நான் நம்புகிறேன். இன்னைக்கு ஒரு அழகான ஒரு ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் பார்த்தீங்க, சரியா? ஒரு தியாகம் இல்லாமல் ஒரு விடுதலை இல்லை அப்படிங்கிற ஒரு காரியம். ஏசப்பா நமக்கு எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற காரியத்தெல்லாம் குறித்து ரொம்ப அழகான ஒரு ஷார்ட் ஃபிலிம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ஒரு விடுதலைக்கு ஆதாரமாக ஒரே ஒரு வசனம், அதுக்கு ஆதாரமாக ஒரு ஸ்டோரி, சரியா? இதை பார்த்து நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். ரோமர் 7வது அதிகாரம் 24வது வசனம் நான் வாசிக்கிறேன். ரோமர் 7வது அதிகாரம் 24வது வசனம். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, நான் நிர்பந்தமான நிலையில இருக்கிறேன், இந்த அழிந்து போகிற சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இன்னைக்கு நிறைய பேரோட ஒரு கவலையான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, விடுதலை இல்லாமல் இருக்காங்க. நம்முடைய தேசம் சுதந்திரம் பெற்ற நாளை இன்னும் ஒரு சில நாட்களை நம்ம கொண்டாட போகிறோம். நம்ம தேசம் சுதந்திரம் அடைஞ்சிட்டு நம்ம தேசத்தில் உள்ள ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்காங்க, பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க, பாவ பழக்கத்தில் இருக்கிறாங்க, குடிக்கு அடிமைப்பட்டவங்க இருக்காங்க, பாவ பழக்கங்களுக்கு மொபைலுக்கு அடிமைப்பட்ட நிறைய பேர் இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற குட்டீஸ், நீங்கள் கூட சில அடிமைத்தனத்தில் இருக்கலாம். ஒரு பாவம், ஒரு பாவ பழக்கம், ஒரு பொய் சொல்கிற காரியம், ஏதாவது ஒரு காரியத்தில் அடிமைப்பட்டு போயிருப்பீங்க. நிறைய பேர் செல்ஃபோனில் வீடியோ பார்க்குறதுல அடிமைப்பட்டு போயிருக்காங்க.
இல்லைன்னா வீடியோ கேம்ஸ் விளாடுறதுல அடிமைப்பட்டு போயிருக்காங்க. சில காரியங்கள் அடிமைப்பட்டு போயிருக்காங்க. இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குறதுக்காக தான் ஏசப்பா இந்த பூமிக்கு வந்தார். நம்முடைய தேசம் சுதந்திரம் அடைஞ்சிட்டு, ஆனால் நம்முடைய தேசத்தோட ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்காங்க. இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குகிற ஒரே ஒருத்தர் யார் அப்படின்னா இயேசு. அதுக்கு ஆதாரமாக நான் இன்னொரு ஒரு வசனம் வாசிக்கேன். யோவான் 8வது அதிகாரம் 36வது வசனம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரன் அப்படின்னா இயேசு. இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஏசப்பா மட்டும்தான் நம்முடைய தேசத்தில் உள்ள ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். ஏன் அப்படின்னா அவர் தான் நமக்காக உயிரே கொடுத்தார். இன்னைக்கு நிறைய பேர் விடுதலைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாவ பழக்கம், ஒரு அடிமைத்தனம், ஏதோ ஒரு காரியம், பிசாசின் பிடியில, சிலர் கோபப்படுறதுல, சிலர் டிப்ரெஷன்ல அடிமைப்பட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு ஏசப்பா விடுதலை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஓகே குட்டீஸ், இதுக்கு ஆதாரமா வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை பார்க்க போறோம். இப்போ பாருங்க, ஏசப்பா ஊழியம் செஞ்சுட்டு வர்ற நேரத்துல அவரோட சீசர்களோட சேர்ந்து வாராரு. அப்படி வர்ற நேரத்துல ஒரு தகப்பனார் வேகமா ஓடி வராரு. ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லி ஏங்கி கதறி ஓடி வராரு. ஒரு கலக்கத்தோட கண்ணீரோட ஓடி வராரு. ஓடி வந்தோன்னே, என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு இயேசு கேட்கிறாரு. ஆண்டவரே, என் பையன் நொற தள்ளி ஒரு பொல்லாத ஆவினால் அலக்களிக்கப்படுறான், அவன் ரொம்ப நாள் கஷ்டப்படுறான் ஆண்டவரே, எப்படியாவது நீங்க தான் விடுதலை தரணும் அப்படின்னு கேட்குறாங்க. சீசர்கள்ட்ட நான் ஜெபம் பண்ண சொன்னேன், அவங்க ஜெபம் பண்ணி விடுதலை கிடைக்கல, நீங்க தான் எப்படியாவது விடுதலை தரணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பிரச்சனை, எதனால இவனுக்கு வந்துச்சு? சின்ன வயசுல இருந்தே இந்த பிரச்சனை வந்துட்டு ஏன்னு தெரியல. திடீர்னு பார்த்தா அந்த ஆவி அவனை தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுரும், அவனை கொல்லலான்னு சொல்லி பார்க்கும், திடீர்னு பார்த்தா தீயில தூக்கி போட்டுரும், திடீர்னு பார்த்தா வாயில நொற தள்ளி ரொம்ப கஷ்டப்படுற ஆண்டவரேன்னு சொல்லி அந்த அப்பா கஷ்டத்தை எல்லாம் சொல்றார். உடனே நேரம் அந்த பையனை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த பையன் வாயில நொற தள்ளி ஆன்னு கத்தி அலக்கழிக்கிறான். நீங்க அசுத்தாவி பிடிச்சவங்களை பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது பார்த்துருக்கீங்களா? அவங்க அலறுவாங்க, கத்துவாங்க, அவங்களுக்குள்ள இருந்து ஒரு பொல்லாத ஆவி வெளியில போகும். இப்போ இந்த பையனுக்குள்ள அந்த ஆவி இருந்து அவனை நொரத்தள்ள வைக்கி தீயில தூக்கி போடுது, தண்ணியில தூக்கி போடுது. இப்போ இயேசு இந்த சூழ்நிலையை பார்க்கார். பொல்லாத ஆவியை வெளியேறு அப்படின்னு சொல்லி சொல்றாரா, அவனுக்குள்ள இருந்த அந்த அசுத்த ஆவி வெளியில ஓடிடுது. இவன் தொப்புன்னு கீழே விழுந்துடுறான், செத்து போனவன் போல கீழே கிடக்குறான். இயேசு அவனை திரும்ப அவனோட கையை பிடிச்சி அவனை தூக்கி விடுறாரு. பார்த்தா ஒரு வாலிப பையன், ஒரு வாலிப அண்ணன், சரியா, அவங்களுக்குலாம் அண்ணன் போல இருக்கும். அவன் எந்திரிச்சு நிற்கிறான். இயேசு அவனை, நீ சமாதானத்தோடு போ, நீ விசுவாசத்தோடு இரு, நல்லா இரு, அவனை ஆசீர்வதிச்சு ஏசப்பா அனுப்புகிறான். எப்பேற்பட்ட அடிமைத்தனமாக இருந்தாலும், பிசாசோட அடிமைத்தனமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா பாவ அடிமைத்தனமாக இருக்கலாம், எந்த அடிமைத்தனமாக இருந்தாலும் இயேசு மட்டும்தான் விடுதலை கொடுக்க முடியும். இந்த அண்ணனுக்கு ஏசப்பா விடுதலை கொடுத்தாங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்குற குட்டீஸ், நீங்கள் ஏதாவது ஒரு அடிமைத்தனத்தில் இருப்பீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பாவ பழக்கத்தில் இருப்பீங்க அப்படின்னா, இல்லைன்னா உங்களுக்கும் ஏதோ ஒரு அசுத்தாவி பயம் காட்டுது, ஒரு பயம், அந்த மாதிரி பயங்கிற அடிமைத்தனத்தில் இருப்பீங்க அப்படின்னா, ஏசப்பா இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்க போறார். ஏன் ஏசப்பா விடுதலை கொடுக்க முடியும் தெரியுமா? அவர் நமக்காக பாடுபட்டார். ஏசப்பா நம்முடைய விடுதலைக்காக அவர் சிலுவையை சுமந்தார். ஒரு பாரமுள்ள சிலுவை ஏசப்பா சுமந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஏசப்பா சிலுவையில் நமக்காக உயிரையே கொடுத்தாங்க. அவரோட கையில் ஆணி அடிச்சிருக்காங்க, காலில் ஆணி அடிச்சிருக்காங்க, அவரோட உடம்பு ஃபுல்லாக அடிக்கப்பட்டு ரத்தத்தை சிந்திருக்கார். இந்த ரத்தத்தினால தான் ஏசப்பா நமக்கு விடுதலை கொடுப்பாங்க. அதான் ரெண்டாவது ஒரு வசனம் வாசித்தோம், குமாரனாகி இயேசு உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் விடுதலை ஆவீர்கள். இன்னைக்கு ஏசப்பா எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி ஏசப்பாட்ட கேட்க போகிறோம். ஏசப்பா நமக்காக உயிரை கொடுத்தாங்க தெரியுமா? மூணாவது நாள் உயிரோடு எழுந்தாங்க. அந்த உயிரோடு எழுந்த ஏசப்பா இப்போ நம்ம ஜெபத்தை கேட்க போகிறாங்க, உங்களுக்கு விடுதலை தர போகிறாங்க. ஒரு நிமிஷம் என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணலாம். அப்படி எல்லாரும் கண்ணை மூடுங்க. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யார் யாரெல்லாம் எனக்கு ஒரு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே, யார் என்னை விடுதலையாக்குவான்னு சொல்லி ஆண்டவரே ஏக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்களோ, இயேசுவின் நாமத்தினால விடுதலை உண்டாகும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும். அசுத்தாவின் பிடியிலிருந்து இயேசுவின் நாமத்தினால விடுதலை உண்டாகும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே, தேவரீர் விடுதலை கொடுக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள கடந்து வரும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே, எல்லா அடிமைத்தனங்கள் மாறுவதாக ஆண்டவரே. அப்படியே எங்க தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க தேசத்துல பாவ அடிமைத்தனத்துல, பிசாசின் பிடியில, பாவ பழக்கத்துல அடிமைப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் விடுதலை அடையும்படி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால விடுதலை அடைவார்களாக. தேவரீர் அப்படி செய்கிறீர், நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியில என்னோடு இணைந்து ஜெபித்த ஒவ்வொருவரையும் தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? மெசேஜ் மூலமாக ஏசப்பா உங்க கூட பேசியிருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். மெசேஜில் கேட்ட மாதிரியே ஏசப்பா ரட்சிப்பு எனும் சுதந்திரத்தை நம்மளுக்காக பரலோகத்தில் வச்சுருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம எல்லாத்தையும் சாபத்திலேருந்து பாவத்திலேருந்து மீட்டு ஏசப்பாவுடைய சொந்த சுதந்திரமாக நம்மளை தெரிந்து கொண்டிருக்காங்க. சுதந்திரம் என்றால் எதை வேண்டுமானாலும் செய்வது கிடையாது. ஏசப்பாக்கு பிரியமானதையும் நல்லதையும் செய்கிறது தான் உண்மையான சுதந்திரம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு jolly time ப்ரோக்ராமில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district 628211. For 24 hours prayer support 04639353535. God bless you.